நேற்று இருந்து பய உள்ள என் பின்னாடியே திருறா, நெத்து கூடு நெத்து கூடுன்னு இருக்கா. ஒரு நேற்று கொஞ்சம் நெத்து கொடுத்தேங்க, அதுலேருந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கா நம்ம கிரேசி அக்கா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். கிரேசி அக்கா, இப்படியே நின்றுக்கிட்டேன்னா உன் பொழுது போயிடும். உனக்கு மதியம் போல் நெத்து கொடுக்குறேன்னா ரொம்ப காது கேட்குது இவளுக்கு, பய வலிக்கு நண்டு மாளுக்கு. எங்கே வந்து முள்ளுக்குள்ளே வந்து நின்றுக்கு இருக்க, எப்படி வெளியே வருவ நீ? நீ சின்ன கு பெரிய குதிரை வர, எங்கே வர அவர் முள்ளுக்குள்ளே நடு முள்ளு ஏறிக்கு வர அவர் நல்லா இத்து போன முள்ளுக்குன்னு வரு. கால் புழுஞ்சா வரு, குத்தாதுன்னு தைரியம், அந்த தைரியத்தில் வர்றான். எங்கிட்டிருந்து பய உள்ள எங்கே ஏறி வர்ற அந்த அந்த நாட்டுக்கு இலக்கி நல்லா வரடி. இவளோட தங்கச்சி இருக்காள நம்ம சின்ன குதிரை மக, நீங்கள் சொன்ன மாதிரியே நானும் ஊசி ஈசி டானிக்கை எல்லாத்தையும் கொடுத்து பார்த்துங்க. இன்னும் அப்படி தாங்க இருக்குது. இன்னும் அது ரொம்ப எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போச்சு வேறு. நானும் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கேன், டாக்டர் கொடுக்க சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் டானிக்கை எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, கொஞ்சம் கொஞ்சம் மூவ்மெண்ட்டு ஆகுதான்னு பார்ப்போம். எங்கே தம்பி, எங்கே தம்பியை விட்டு வந்துட்டேன்? ஆ நீ மட்டும் அவனு கொடுக்கலான்னு பார்த்தேன். இன்றைக்கி இவனும் இவனோட தம்பியும் கூட்டிட்டு வந்தாச்சு. இவங்க அம்மாவுக்கு லீவு கொடுத்தாச்சு. தின்னுக்க, அவனை கூட்டிட்டு வந்தால் ரெண்டு பேரும் தின்னலாம்ல. ம் டேஸ்ட்டாக இருக்கும். அவர் கீழே ஓடாதமாக தின்னு. ரெண்டு நாளும் அந்த ஓடைக்கிட்ட ஈரத்தில் அந்த மேய்ஞ்சதுனால நம்ம ஸ்கைப்பாலுக்கு முள்ளு குத்து அதுக்கும் நல்லா அந்த வலி வந்திருக்கும் போல் பயவில்லை. அதனால் வீட்டில் விட்டாச்சு. எதுக்கு அவள் வீட்டில் இருந்தாலும் தோட்டத்தில் இருக்க புள்ள அவனா கத்த மாட்டாங்க. வீட்டில் இருந்தால் அவ ஆடுக்கு எம்பிட்டு புள்ள போட்டாலும் திண்டு தண்ணியை குடிச்சு பேசாமல் ஒரு சந்தோஷப்படுவாள். வந்து இங்கே வந்து ஈரத்துலேயும் வெயில் வந்து கிடக்கிறதுக்கு அங்கே நீட்டாக காத்தாடியில் நல்லா ஃபேனு ஓடும், தண்ணி நேர நேரத்துக்கு வந்துடும், நேர நேரத்துக்கு புல் வந்துடும், எல்லாம் வந்துடும். அதனால் பிரச்சனை இல்லை. வா வா இந்தா இந்தா இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வா ஓடியா அந்தா அந்தா அந்த அங்கிட்டு இருக்கேன் பாரு. பாதி பாதி பிள்ளையெல்லாம் விட்டு வந்துருங்க எல்லாரும். சின்ன வாண்டெல்லாம் விட்டுட்டு வந்துருங்க. வா வா ஓடியா வாங்கிட்டு வாங்க. நண்பர் சொன்ன மாதிரி பாக்டீரியா இன்ஃபெக்ஷனால் ஃபீவர் வந்திருக்காண்டு. அதே தான் நண்பா, எந்த வித மாற்றமும் இல்லை. அது தொப்புள் கொடி அந்த மண்ணாக இருக்கனால தான் அதை கழுவி விட்டே இருந்தாலும் எப்படியோ ஓடி ஆடி விளையாடும் போது எப்படியோ திருப்பி அந்த தொப்புள் கொடி பதினஞ்சு நாள் அது விழுகிற வரைக்கும் அந்த மண்ணு போட்டுக்கிட்டே இருக்குமா, அதனால் கண்டிப்பாக அது இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். அதுதான் காரணம், வேறு எந்த காரணம் இல்லை. சில பேர் சொல்லிக்கிட்டு தான் இருந்தீங்க கொட்டம் போடுங்கன்ட்டு. ஆனால் நான் கொட்டம் ஏன் போடலைண்டா, அதுக்கு சில பிரச்சனைங்க, சில காரணங்க. அது கஷ்டம், என்னோடய கஷ்டம் என்னோட போட்டு நல்லா இது நான் பற்றி பேசவே இல்லை உங்ககிட்ட. எனக்கு தெரிஞ்ச அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் சால்வ் ஆயிரும். சால்வ் ஆன பின்னாடி தான் நம்ம கொட்டம் போட முடியும். அது வரைக்கும் நம்ம ஆடுகள் மழை பனி கொசுக்கடி எல்லாத்தையும் தாங்கி தான் ஆகணும். கொட்டம் போடுற வரைக்கும் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன சால்வ் ஆயிரும்னு நான் நம்புகிறேன். அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வரிக்குதிரை ஊமச்சி மகன், அது போக ரெட்டச்சொல்லி மகன், இவங்க எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்லா தாங்க இருக்காங்க என்னை பொறுத்தளவுக்கு. அவங்களுக்கு ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா ஓடி ஆடி தான் விளாட்றாங்க. நம்ம ரெட்டச்சொல்லி மகன் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பான். நான் தலையிட்டா குட்டி சின்ன குட்டியாக போட்டிருக்காளா, அதனால கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் தவி தவி விளாட்றியா பையன் உள்ள. தொப்புள் கொடி எல்லாத்துக்கும் இன்னும் விழுகலை, இன்னும் நாள் இருக்குது. இதெல்லாம் கடா குட்டியாக இருக்கனால எனக்கு தெரிஞ்ச அந்தளவுக்கு ஓடி ஆடி விளாடுது, சுறுசுறுப்பாக இருக்குது. இந்த ஒத்த குட்டி பொட்டை குட்டியாக இருந்தாலும் எப்படி என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. நம்ம கருவச்சியில் விட்டுட்டு விட்டு வந்தோம்னு வச்சுக்க கத்தி குமிச்சிருவா. ஏ ஆத்தே என்னை வீட்டில் விட்டு கொலையாக கொள்றாங்கட்டு. ஒரு நாள் வீட்டில் விட்டு போனீங்க கத்தி குமிச்சிட்டா சின்ன பிள்ளையில. அதோடு சரி வேணாம், இவளை இடையில எப்பயுமே வீட்டில் விட்டதே கிடையாது.
என்ன கற்று கத்துவா மைக் செட்டுவ. அண்ணனும் தங்கச்சி என்ன பண்ணுறீங்க? மரத்தை போயின்னு பார்க்குறீங்களே அந்த செடியை. இந்த அளவுக்கு முள்ளுக்குள்ளே நிற்காதா என்ன எங்கிட்ட இருந்து வர்ற? ஏ ஆத்த கொடுக்குறேன் கொடுக்குறேன், இன்னும் டைம் இருக்குது. ஓடைக்கு போனால் தான் நெத்து கிடைக்கும். சரியா? ஒரு கையை கையை ராவு ராபாயா உள்ள இந்த மாதிரி போதெல்லாம் நிற்காத, வெறும் பாம்பாக இருக்கும். தலைவன் ஆடிக்கு ஒரு நாள் அம்மாசுக்கு ஒரு நாள் தான் வருவார். அண்ணாச்சி கொஞ்சம் திரும்புங்க அண்ணாச்சி, உங்கள் திருமுகத்தை காட்டுங்க அண்ணாச்சி. பயப்பட என்ன பண்ணுறீங்க? மொத்தத்திலேயே கடிக்கிற பாலாட்டம் கொலையாக கடிக்கிறான் பாரு. நல்லா இருக்குங்க பாலாட்டம் கொலை. இருக்கா நல்லா பால் சத்து வரல கொலை எப்படி கடிக்கிறான் பாரு. அது நல்லா கடி, துட்டு துட்டு கடிக்கிறான் பாரு. எடுத்து கடிக்கிறா அந்த இருக்குறா எப்படி இருக்கான் பாரு பய உள்ள. ஒவ்வொரு கடி இப்படி பார்த்து பார்த்து கடிக்கிறேன். நம்ம ஊர்லேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தூரம் தள்ளி போனோம்னா சில ஏரியாவில் அந்த மேட்டுக்காடு பகுதியில் கிணறு இல்லாத ஏரியா பக்கம், அதாவது த மானம் வானம் பார்த்த பூமினாங்களா அந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஆவாரம் பூ விதைச்சிருக்காங்க, விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் பூவை தான் பறித்து விவசாயம் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆவாரம் அந்த செடியோ நிறையா இருந்துச்சு, நான் பார்த்தேன். நிறையா வளர்க்குறாங்க ஆவாரம் பூ. அந்த பக்கம் அதிகமாக இருக்குங்க. இந்த பூவை மட்டும் பறக்குவாங்கன்னு நினைக்கிறேன் நான் கேட்டால். எம்புட்டு இருந்துச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கரா மூணு ஏக்கர்கிட்ட அப்படியே பறிச்சிருந்தாங்க. மழை பெஞ்சா மட்டும் வாழை தழுத்துக்கிறோம். கரெக்டாக அந்த மழை பெய்யும்போது தழுக்குதா? இது அந்த விதைக்கா பூக்கான்னு எனக்கு சரியாக தெரிலங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆவாரம் பூ. சில பேர் மரத்துக்கு அந்த சக்கரை நோய் இருக்கவங்களுக்கு தேடி வருவாங்களுக்கு ஃப்ரீயாக பறித்து கொடுப்பாங்க. அது காசு கொடுக்க மாட்டாங்க போல், பறித்து பறித்து கொடுப்பாங்க. இந்த பூ தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. எம்புட்டு பூ இருந்துச்சு தெரியுமாங்க, நிறையா பூவாக இருந்துச்சு. நான் என்னடா மஞ்சள் கலராக இருக்கிறேன், இந்த மாதிரி ஆவாரம் செடியாக வளர்த்து அது வந்து சின்ன செடியாக இருக்குது, இவ்வளோ அளவு இருக்குது. இது வந்து நம்ம ரொம்ப வருஷம் ஆனதுனால செடி பெருசாகிடுச்சு. இன்னும் அந்த மாதிரி செடியெலாம் இன்னும் எந்த இன்னும் ஹைட்டாக தாங்க போகும். ஒரு இடத்துல போனாலே அதான் வளைஞ்சிருவோம். நம்ம ரெட்டைச்சுழியோட மகன் அதே நம்ம ரெட்டைச்சுழி மாதிரி தான் இருக்கே, கலர் தான் வித்தியாசம். அப்படியே சின்ன தலை, அந்த அப்படியே மண்டை சொரித்து விட்டு வாலாட்டுவா, அதே மாதிரி இருக்கு. என்ன நீ என்ன, நான் உன்னை கூப்பிடவே இல்லை. உனக்கு நெத்து கொடுக்கும்போது கூப்பிட்றேன். வெறும் ஆடிக்கு அம்மாசிக்கு ரெண்டு பேரும் வர்றீங்க. நம்ம பண்ணை மரம் சென்னையாக இருக்கும்போது ஒரு வாரம் மேய்ச்சோம்ல ஒரு வயக்காட்டில், இப்படியே போய் முள்ளுக்குள்ளே போயிட்டு அப்படியே போனோம்னா அங்கிட்டு நல்லா வயக்காட்டில் நல்லா சரியான புல் கிடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் அங்கே நல்லா மேய்ச்சோம். இப்போ நம்ம போக முடியல. இந்த நெல் இந்த இந்த பாதை பக்கம் ஒரு பாதை இருக்குது, இங்கிட்டு வேண்டாம் போகலாம். நடங்க கருவாச்சி திரும்புங்க. வந்த வழியிலே அபோட்டன் திரும்பி போய் ரெண்டு மூணு முடக்கத்தான் செடியை நல்லா கடிங்க. இந்த இந்த முள்ளுக்குள்ளே கிடக்கு முடக்கத்தான் கடிச்சா சீக்கிரம் வவுறு நம்ம பயவலைக்கு. அப்படியே இந்த ஓரத்தில் போகணுங்க. அழுனே உள்ளே போயிடாத, உள்ளே பண்ணி குட்டி போட்டிருக்கு, அது ஒரு தூக்கிட்டு போயிருங்க. பாருங்க எம்புட்டு தண்ணி கிடக்கு. அத்தை கேத்தா இந்த வயக்காடு தண்ணியில் இதுக்குள்ளே தான் போகுது போல். உள்ளே போனீங்கன்னா அப்படித்தான் மறுபடியும் சேர்த்து போகணும் வந்துட போலனே. வா திரும்பி. பூச்சி மையம் ரொம்ப கஷ்டப்படுறேன். கால் இருந்தால் கால் தாங்க. எங்கிட்டாவது காலில் முள்ளை குத்திடுறாங்க. ஆனால் முள்ளை காணும். கிட்ட பார்த்தம்போது அந்த முள்ளை காணும் பற்றியா ஒன்று. ஏய் முள்ளு தேடுறேன்டி, இவன் கிட்ட வந்து என்னமோ நெத்து கொடுத்தேன்னு பார்க்குறேன். முள்ளு கிடையாது, ஆனால் அந்த முள் குத்துனது வலிக்குது போல். அதில் எங்கிட்டாவது இந்த ஈரத்தில் பட்டதுனால சலம் காட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஃப்ரீயாக கிட்டதில் அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருப்போம். முடக்கத்தான் கொடி சாப்பிடணும்னா எங்கிட்ட தாங்க வரணும். நிறையா கொடி இந்த பக்கம் இருக்கும். கிரேசியாக்கா வந்து பூந்துக்கிட்டு கொடிக்கு பஞ்சம் இல்லை. நல்லா இந்த இடமே மாறிச்சு பார்த்தியா, எப்படி செம்மையாக இருக்குது.
வேறு லெவலாக ஆயிடுச்சுங்க. துத்தி செடி தான் எங்கே பார்த்தாலும் இருக்குது. நல்லா மழை பெய்கிற டயத்தில் அந்த பக்கம் வந்தோம்னு வச்சுக்க சத்தியமாக மாட்டிக்கிறோங்க. அவசரத்துக்கு எங்கிட்டு போக முடியாதுங்க. ஆடு அந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிதுங்க. முள் வளர்ந்துச்சு, துத்தி வளர்ந்துருச்சு. பாதையை மறந்து விட்டது. புது புது பாதைகள் உருவாக்க வேண்டும் நம்ம தான், வேறு வழி இல்லை. பழைய பாதையெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது போல். எங்கிட்ட ஆடு போயிடுச்சு, எங்கிட்டு மாதிரி இல்லை. இந்த மீறாங்க. இந்த கிணறு தண்ணி தான் இப்போதைக்கு கொஞ்சம் பண்ணி உழப்பாமல் இருக்குது. இல்லாட்டி உழப்பிருக்கும். கொஞ்சம் பரவாயில்ல, வத்திருச்சு. இங்கே பாருங்க, எம்புட்டு தண்ணிக்குள்ளே போய் நின்றுக்கிட்டா பாரு. ஏ ஆத்தே, நம்ம ஸ்கைப்பால் மக அந்த மூலிக்குட்டி தான் எங்கே வந்து இப்படி கூசாமல் பயப்படாமல் ஏறி வருது. இளங்கன்று பயமறியாதுன்னு சும்மாவாக சொல்லிட்டுருக்காங்க. எங்கே வந்து நின்றுக்குச்சு வருங்க. ஏறி வா, மேலே வா, மேலே வா, வா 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 வா. அது மூங்குற அளவு இருக்குது. இதெல்லாம் தேவையா? பாதை அப்படி சுற்றி வராமல் கூசாமல் இறங்கி வருது. ஏறு மேலே, எங்கே நின்றுருக்கா அவரு. நல்லா தண்ணிக்குள்ளே நிற்க சுகமாக இருக்கும் போல். ஏறு மேலே, குளு குளுன்னு இருக்கேன். ஏ நல்லா நான் தண்ணிக்குள்ள நல்லா நீச்சரிக்கிறேன். நல்லா எருமாடு எனக்கா நல்லா தண்ணிக்குள்ளே வர வர எதிர்காலத்தில் தண்ணிக்குள்ளே இறங்குவா. இன்னும் வர்றா, தண்ணிக்குள்ளேயே நடந்து வர்றா. தண்ணியை விட்டு மேலே வராமா, தண்ணியை சுற்றி மேலே ஏறி வாங்க, இப்படி வாங்க, நல்லா பாதை இருக்குது. உங்கள் அக்கா எவ்வளோ தண்ணிக்குள்ளே இறங்கி விளாட்றா, வார்டுக்கு வர்றா. இந்த இவனும் அப்படித்தான் நல்லா தண்ணிக்குள்ளே பயப்படாமல் ஏறுறான். இவ அப்படித்தான் நல்லா தண்ணிக்குள்ளே இறங்கி ஜிலு ஜிலுன்னு இருக்கு. வாங்க ஓடியா, வாங்க வாங்க. து து அத்து ஏதாவது பூச்சாடி வரண்டா. ஏய் அத்து வரண்டா வரண்டா வரு. பாதி குழி குளிச்சுட்டு வந்துட்டியாடி, இதெல்லாம் உனக்கு தேவையா? வரு. முப்பூட்டு முப்பூட்டு அளவு தண்ணிக்குள்ளே இறங்கி வர்றா. நல்லா தண்ணியில் பயமில்லாமல் தெரிய வர பாரு. உன்னை கடலில் போய் இறக்கி விட்டு நிற்காது, கம்மாக்குள்ளே இறக்கி நீச்சடிக்க வச்சுருவோம். ஆ ஓடி வா. இங்கிட்டா இருக்க சத்தம் மட்டும் கேட்குது, ஆளை காணோம். பயப்புள்ள ஸ்கைப்பால் மகன் ஒருத்தரை மட்டும் விட்டு விட்டான். எல்லாம் குட்டியம்மா வர இருக்கா. வாடா பிடிச்சிட்டு வாடா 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 வாடா. எங்கடா இருக்கு? சத்தம் மட்டும் கேட்குது, ஆளை பார்க்க முடியல. ஆத்தே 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 ஆத்தே, இந்த இருக்கடா இந்த இருக்கடா இந்த ஆத்தே அழுகுற, இந்த அழு அழுகுறியாடா? எவே யாத்தே விட்டுட்டு போயிட்டாங்களே, எவ்வளோ இருக்கே. வாடா கூட்டத்தோட வரணும், விட்டுட்டு போயிடுவாங்க. வா வா வா. எங்கடா குட்டியம்மா இந்த வராளா? முடி வா. என்னடா நெத்து வேணுமா? உன் பாட்டி பாரு, உன் அம்மத்தா அவன் மேலே எப்படி மேலே ஏறிக்கிட்டு எப்படி நிற்கிறா பார்த்தியா? அவளை மாதிரி நீ எதிர்காலத்தில் எப்படி தான் நான் எக்க போகணும்? போய் ட்ரைனிங் ஏறுறேன் அவங்க பாட்டிக்கிட்ட. ரேஷியாக்கா நான் இந்த பக்கம் நெத்து இல்லடி, என்ன போகணும் முடி. சித்தப்பு என்ன பண்ணுறீங்க? மேலே ஏற்றி விட்ருவா சித்தப்பு. இதெல்லாம் உடஞ்சா போவோம் பயவில். அவன் வீட்டில் ஏறினா உடஞ்ச போவோம். உன்னை ஏற்றிடுவாடி, ஆ ஏற்றிடுவாடி. நீ நேற்று இருந்து நெத்து நெத்துன்னு அலைஞ்சிக்கிருக்க, இருந்தால் கொடுக்க மாட்டேனா? என்னடா உன்னை ஏற்றிடுவாடா? அவ எப்படி நிற்கிறான் பாரு, மேலே ஏற்றி விட்டேன். நம்ம திருசா மகனை சின்னவனை ஏற்றி விட்டேன். நீ ஏறினா வெயிட் தாங்குமான்னு தெரியல. ரெண்டு பேர் தம்முன்னு கீழே விழுந்துருவாங்க. ஆனால் ஆடுது கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுது. யாத்தே யாத்தே பயப்படாதடா, பரவாயில்ல பயப்படாமல் இருக்கேன். உன்னை ஏற்றி வாரி, இவனை என்ன ஏற்றி விடு ஏற்றி விடுன்றான். பரவாயில்லையே. ஏ ஜூலை, நீ எங்கே இருக்க? நீ ஏறியா ஜூலை? அவளை ஏறியா? ஆ அவளை மாதிரி ஏற்றி விடு, நானும் ஏறுறேன்றா. பயப்புள்ள நல்லா ஸ்ட்ராங்காக அடிச்சு பயப்பிள்ளைங்க, பரவாயில்ல. நல்லா திருசாமா நான் கூட பயப்பட நினச்சேன், பயப்படாமல் இருக்கேன். ஜூலி வாரி என்னையே ஏற்றி விட்றா, நானும் ஏறுனான்றா. உன் வீட்டில் தாங்காது, அவள் வெயிட்டு பரவாயில்ல தாங்கிக்கிறது. அந்த கொடி நல்லா மெத்த கணக்குறா, ஆனாலும் உடையாத சான்ஸே இல்லைங்க. நல்லா நல்லா ஸ்ட்ராங்கான இது. ஆனால் எத்து போனாலும் பரவாயில்ல, போல ஸ்ட்ராங்காக இருக்கா. பயவில் நல்லா தின்ட்டாங்க. திண்டு பயப்படாமல் திண்டு பயவில் கீழே இறக்கி விட்டேன். கொஞ்சம் தான் திண்டியான், பாதி அளவு திண்டி அதை தட்டமில்லை. இவனை விட்டா மேலே ஏறி அடிச்சு காலி பண்ணிக்கிறேன் பயவில். நேற்று ஓட பக்கம் போனோம்ல, அந்த பக்கம் கொடி அந்த அளவுக்கு இல்லைங்க. இருக்கலாம் என்னன்னு தெரியல, ஒருத்த பொட்டு கூட காணோம், எல்லாம் பட்டு போச்சு வேற. இந்த மழை காலத்தில் கொடி பட்டு போகிறது இவ்வளோ சீக்கிரமாக இருக்குது. அதுக்கு எப்பயும் போல் நம்ம கிழக்க பக்கம் போனோம்ல, அந்த பக்கம் நல்லா இருக்கும் கொடி. எனக்கு தெரிஞ்சு கொடியும் கரையில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுங்க. என்னன்னு தெரியல, இந்த வட்டம் ரொம்ப ரொம்ப கொடி ரொம்ப கம்மி. எப்பயுமே நல்லா இருக்கும், இந்த வட்டம் சுத்தமாகவே கொடி இல்லை. நான் படுத்திருக்கா பாரு நம்ம டைனோசரோட பிள்ளை. இவ என்ன கலருங்க? எனக்கு ரொம்ப நாள் கே கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சின்ன பிள்ளை நல்லா இருந்துச்சு, இப்போ முடி வளர்ந்ததுனால தெரியல, எல்லாம் முடி புழுவாயிருச்சு. இருங்கிட்ட இந்தா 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 ஆ பிடிச்சாச்சு. ஓ ஹாஹா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. முடி புழுவு எல்லா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியும். அந்த முடியெல்லாம் சொட்ட சொட்டையாக இருக்கா, அதெல்லாம் ஊசி போட்டால் சரியாக இருக்கும், பூச்சி மருந்து போட்டால். ஆனால் பய உள்ள கலர் புளியம் பூரா இல்லை கடுக்கா பிள்ளை போகிறானே கண்டுபிடிக்க முடியலங்க. கடுக்கா பிள்ளை போகிற கலர்னு தெரியாது, ஒரு என்ன கலர்னே தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவங்க அம்மா வந்துட்டாடா, போங்கடா போங்கடா, அம்மா வந்துட்டாடா. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் எங்கள் அம்மாவை காணோம் எங்கள் அம்மாவை காணான்ற. இப்போ ஒரு ஒருத்தன் இப்போ விடாம இரு. போட போட ஊற ஊற ஊற. எனக்கு பின்னாடி நின்றுருக்காளே நம்ம கச்சா பயவில். இவ்வளோ மாதிரி ஒரு ஆடு நான் எங்கேயும் பார்த்தது இல்லைங்க. பிள்ளைக்கு பால் கொடுக்கணும் கரெக்டாக மில்லி அளவு கரெக்டாக கொடுக்குற ஆள் ஒரே ஆள் நம்ம கச்சா தாங்க. டெய்லியும் மேய்ஞ்சிட்டு போய் வீட்டுக்கு போகையில் ஒரு தடவை பால் கொடுப்பா. அதுக்கப்புறம் நைட் தூங்கும்போது ஒரு தடவை கொடுப்பா. அதுக்கப்புறம் விடிய காலையில் தூங்கி எந்திரிச்சு ஒரு தடவை கொடுப்பா. அப்புறம் மேய்ச்சல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை கொடுப்பா. நாலு தடவை கொடுப்பா. ஆனால் இப்போ என்ன ரெண்டே தடவை தான். வீட்டுக்கு போனோடனே ஒரு தடவை பால் குடிப்பான், அதோடு சரி. காலையில் எந்திரிச்சோடனே ஒரு தடவை பால் கொடுக்குறது. தூங்குறதுக்கு முன்னாடி கிடையாது, கிளம்ப போகிறதுக்கு முன்னாடி கிடையாது. பாலை குறைச்சிட்டா பய உள்ள என்னன்னு தெரில. ஆனால் பால் இப்போ இற கடிக்க ஸ்டேஜுங்க. நல்லா பய உள்ள இப்போ ஒரு பத்து நாள் கொடுத்தான்னு வச்சுக்க பையில சூப்பராக சொல்லலாம். நம்ம பேரண்டி எனக்கு நல்லா வளர்ந்துக்குவான். எனக்கு தெரிஞ்சு கச்சா மாதிரியே கொஞ்சம் நடுவழியாக தான் ஏறிக்கான். இன்னும் இன்னும் கொஞ்சம் பால் கொடுக்கணும். ஆனால் என்னன்னு தெரில, கரெக்டாக பாலை நிப்பாட்டிட்டா. ஒத்த குட்டினால் ஆடு வெட்டிட்டாள். சீக்கிரமே சீக்கிரமே பாலுன்னு பாட்டை போகிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அவன் நல்லா இற கடிச்சிட்டான். காலையிலேருந்து பின்னாடியே தெரிஞ்சுக்கிருக்கா. என்னடி தின்றி தின்றி, நல்லா பெரிய காய்டி, பிஞ்சா இல்லாமல் காய் முத்தி போகுது. தின்ற விட்டுற, ஒன்று விடாமல் தின்னு. இந்த மரத்தில் அவ்வளோதான், ஒன்று ஒன்று தான் இருக்குது. நம்ம பேராண்டி இருக்குல்ல பைபிளில், இப்போ கரெக்டாக மூணு மாதம் வரைக்கும் அவனுக்கு பால் கொடுத்துட்டா. மூணு மாதம் மேலே ஆயிடுச்சு. டிசம்பர் ரெண்டோட மூணு மாதம், இப்போ டிசம்பர் ஆறுக்கு மேலே ஆயிடுச்சு. பைபிளில் மூன்றரை மாதம் வரைக்கும் பால் கொடுப்பான். மூன்றரை மாதத்துக்கு அப்புறம் அவனாக பால் வேண்டாம் உறுத்திடுவான். ஏன்னா பால் இருக்காது, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் குடித்தான்னா அவனுக்கு சளி தாங்க பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு இப்போ பாலை இதோட பாட்டு நல்லதான். இது வரைக்கும் கரெக்டாக கொடுத்துட்டா அவளால் முடிஞ்ச அளவுக்கு. இந்த ரெண்டு மூணு நாள் நல்லா வெயில் அடிக்குது. அதனால் நம்ம கிடா குட்டிகளுக்கு காய் அடிச்சு விட்ருவோம். பார்த்துட்டு இன்னும் ஒரு வாரம் பார்ப்போம். மழை எதுவும் பெய்யலாட்டினா, சார கீரை எதுவுமே இல்லாட்டினா நம்ம பேசாமல் காய் அடிச்சு விட்டா ஒரு நாலு நாள் தாங்க. நாலு நாள் மழையில் நனையப்படாமல் இருந்தோம்னா மிஷினில் வச்சு அடிக்கிறது அதான் பெட்ரு. அடிச்சிட்டோம்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்புறம் அந்த கிடாக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்துக்கிடுவாங்க. ஏன்னா மழையில் நனைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் ஏறும். இப்போ காய் அடிக்காதனால வெயிட் ஏறாமல் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கார்த்திகை மாதம் கடைசி பத்து நாளில் அடிச்சு விட்ருணுங்க. நம்ம பூச்சி மையம் காய் அடிக்காமலே நல்லா வளர்ந்துட்டான் பய உள்ள. இப்போ காய் அடிச்சுட்டு சரியான டைம். அது போல தான் இன்னும் நம்ம பழுவு மகன் பால் குடிக்கலன்னா இவன் நல்லா வளர்ந்துட்டான். களவாணி பால் குடிச்சே இவ்வளோ பார் பால் குடிக்காமல் எப்படி ஆக்கிவிட்டான் மத்தியா. நேரம் இவ வீட்டில் போய் வளர வேண்டியது. உனக்கு ஏறு, உனக்கு தரேன் தரேன் நேற்று தரேன் நேற்று தரேன். எங்கள் கையை கடிக்கிறா பாரு. அதே அதே அடிச்சு விடாதடி, நீ வாட்டுக்கு அடிச்சு விடாத. வரு பழுன்னு வந்துட்டா. இவனுக்கு காய் அடிச்சு விட்டுற வேண்டியதானுங்க. சில மாவட்டத்தெல்லாம் ஏன்னு தெரில சில கிடா குட்டிகளுக்கு காய் அடிக்க மாட்டேன்றாங்க. அதிசயமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் தாங்க சில ஏரியாவில் கிடா குட்டிகள் காய் அடிக்க மாட்டாங்க. நான் கேள்விப்பட்டேன். நம்ம சப்ஸ்கிரைபில் சில பேர் கால் பண்ணி நிறையா பேர் சொன்னாங்க, காய் கண்டிப்பாக அடிக்க மாட்டாங்க. காய் அடித்தா கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடாது கா கிடா குட்டி. எங்கனே நல்லா ரெண்டுக்கும் நல்லா மேயும். அது மழையில் கூட நனைஞ்சாலும் சேர்ந்துக்கிறோம். ஆனால் காய் அடிக்காட்டி மழையில் கூட நனைஞ்சாலும் கொஞ்சம் அது மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு தான் காய் அடிக்கிறது பெட்ரு. நீங்கள் மட்டும் டெய்லி கீழே மேய்ஞ்சிக்கிறதுங்க. இதெல்லாம் மேலே ஏறிக்கிறது பாதி ஆடுங்க. இதெல்லாம் மேய்ஞ்சு கீழே இறங்கும்படி இது மேலே ஏறிக்கிறதுங்க. நம்மளை டெய்லி உசுரெடுக்கிறாங்க. நம்ம கரெக்டாக பருவத்தில் காய் அடித்த ரெண்டு கிடானா அது நம்ம மைக்கிள், அது போக சின்ன அமைச்சர் ரெண்டு பேருமே மூணு மாதத்துக்கு முன்னாடியே காய் அடிச்சிட்டேன். ஏன்னா ஒத்த ஒத்த குட்டியாக பிறந்தாங்களா கொஞ்சம் நல்லா கிடா பெரிய கிடாவாக இருந்துச்சு. அதனால் அடிச்சு விட்டு கரெக்டான பருவம் சூப்பராக வளர்ந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் காய் அடித்ததில் பெஸ்ட்டாக இருந்தாங்க. மற்றதெல்லாம் லேட்டாக அடிச்சிட்டேன். நீங்கள் பாதி தனியாக பிரிஞ்சுக்குங்க. அது ஓட கீழே நட்டுக்குச்சு. இன்றைக்கி என்னன்னு தெரியல. போங்க ஒன்று சரிங்க, அப்புறம் வந்து கொடுத்துன்னு கொடிய. ஏறு டைனோசர், ஏறு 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 சு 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 ஏறு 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 கூட்டத்தை விட்டுருங்க. அது ஒரு தனியாக போகுது. ஏறு மோனிகா மோனிகா ஏறு ஏறு போடுங்க. நீங்கள் ஒரு நாலு பேர் குரூப்பாக தனியாக பிரிச்சுக்கிட்டீங்க. எத்தனை குரூப்பு? சரியான புதராக இருக்குது. இதெல்லாம் எங்கிட்டு மிதிக்கிறது வருதுன்னு ஒன்றும் தெரியாதுங்க. வெறும் பாம்பு சட்டையாக தாங்க இருக்குது. இதெல்லாம் எங்கிட்டு மிதிக்க போகிறோம், உஷாரத்தாங்க இருக்கணும். நடங்க நடங்க ஓடுங்க. எங்கிட்ட எங்கிட்டு வரணும்னு வரைஞ்சிடுறீங்க. கரடி நீ தானா? இறங்கு கோகோ குறியா இறங்கு இறங்கு. உம்முச்சை நீ அங்கிட்ட இறங்கிட்டியா? நீ தான் கடைசியில் இழுத்துக்கு வர்றேன். நீ எப்படி ஆளு? எங்கே போகிற அவர் பாதை ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம். கீழே இறக்கி விட்டா நீ முள்ளுக்குள்ளே ஏறிக்கிறது. அங்கே போனால் அங்கிட்ட ஏறுவேன், இங்கிட்டு வந்தால் இங்கிட்ட ஏறுவேன். எப்படி ஆளு? ஆனால் சொன்னபடி கேட்க மாட்டேன் உம்முச்சை. கீழே போய் நல்லா கோரப்படுத்தணும். ஓடு ஓடு. வாடா பேராண்டி, எங்கே போன? உங்கள் அம்மா விட்டுட்டியா? உங்கள் அம்மா அங்கே வரு. உங்கள் மம்மியை நல்லா புகுந்து கட்டிக்கிருக்கா மேலே ஏறி. ரெண்டு கொடியை கிடியை கடிக்க வேண்டியதானே. இந்த கோரப்புல் இன்னும் ஈரம் காயலைங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நாளில் ஈரம் காஞ்சிரும். என்னடா கத்துற? அக்காவை கூப்பிட்றியா அங்கேருந்து? வாக்கா வாக்கா. நான் அவங்க அக்கா அந்த வர்றா பயவில் கூட்டிக்கிட்டே வா. பயவில் எங்கனையோ படுத்துருச்சு போல, எந்திரிச்சு போகுது. ஆளை காணா, என்ன தூங்கிட்டேன்ல? வா வா ஓடி ஓடியா. இப்படி வளர்ந்த குறையா கேட்குறீங்க. இது எங்கே போக கிரேசி அக்கா சொல்லு. வரு வளர்ந்த குறைனா அவர் இப்படி அடிக்கிறாங்க. சீக்கிரம் கடிங்க. இந்த ஃபுல்லாக வளர்ந்த குறை தான். போதும், தண்ணிக்குள்ள நிற்காதீங்க, மேலே வாங்க. ஏற்கனவே சேர்த்து பொண்ணு வரப்போ போகுது. வாடியோ வா வா. இன்னும் அப்படியே நின்று அசைய மாட்டேன்றாங்க. ஏய் கருச்சை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், போ. ஈரத்துக்குள்ளே நிற்காத, இடுப்பு தண்ணிக்குள்ளே நிற்கிறா. போ, ஏற்கனவே ரெண்டு இப்போ போனால் நொண்டிக்கிறீங்க. போங்க போங்க. திரும்ப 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 போ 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 குட்டியம்மா போடு குட்டியம்மா போடு ஓடு போடு. சிச்சு சிச்சு ஈரமாக இருக்குது. நாளைக்கு வந்து குறைய மேய்ச்சிங்க. போங்க அங்கிட்டு போய் மேய்ங்க. சிலுக்கு நீ சேர்த்துட்டியா கொடுத்தோட? சும்மாவே நீ நொண்டிக்கின்ற. உனக்கெல்லாம் நிற்க நிற்க நல்லா இருக்கு. தண்ணிக்குள்ளே தண்ணியை விட்டு மேலே ஏறி உனக்கு தெரியும் பாரு இப்போ. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். புதுசாக வரவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுவா நண்பர்களே. போய் நம்ம பனை மரத்தோட குட்டியை பார்க்கணும், எப்படி இருக்கான்னு தெரியல. போய் பார்த்தா தான் தெரியும். காலையில் மெடிசன் கொடுத்துட்டு வந்தேன். கொஞ்சம் டானிக்கும் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மூவ்மெண்ட் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருந்த குட்டியா எனக்கு அவ்வளோ நினச்சாதாங்க மனசு இருக்குது. ஓ ஏ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நல்லா இருந்த குட்டி இதாக போச்சுங்க. சரி பாப்பா வாங்க, வரைக்கிட்டு போ, கிளம்போம் கிளம்போம்.